ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி, அறுபடை வீடு கொண்ட முருகா போற்றி போற்றி. என் செல்லப்பிள்ளையே, இன்று இரவு தூங்குவதற்கு முன் இதை ஏழு முறை சொல். உனக்கானது நிச்சயமாக எல்லாம் நடக்கும் என் செல்லமே. திருப்பம் தரும் நல்லது நடக்கும். ஆ, இது திருச்செந்தூர் முருகனின் அருள் வாக்கு. நம் வாழ்வில் முன்னேறாமல் இருப்பதற்கு பல நேரங்களில் மற்றவர்களையே குறை கூறி கொண்டிருக்கிறோம். அதோடு இல்லாததை நினைத்து பல நேரங்களில் வருந்தி கொண்டிருக்கிறோம். அதற்கு மாறாக இருப்பதை வைத்தே வாழ்க்கையில் முன்னேற தொடங்கியிருந்தால் இதற்குள் வாழ்வு எப்படியோ உயர்ந்திருக்கும் அல்லவா? ஆகவே இந்த முருகப்பெருமான் சொல்வது என்ன தெரியுமா? இருப்பதை வைத்து நிறைவு அடைவதும் இல்லாததை நினைத்து வருத்தப்படாமல் வாழும் மனம் உள்ளவர்களே எவரோ அவரே நோயற்ற நிலையுடன் நீண்ட ஆயுள் பெற்று மகிழ்ச்சியுடன் வாழ்வார்கள். அன்று தென்றல் ஒரு பாறையை கடந்து போனது. அது போகும்போது அந்த பாறையின் மேல் ஒரு சிறிய விதை கிடை கிடந்ததை கண்டது. உடனே தென்றல் அந்த விதையிடம், நீ இருக்கிற இடத்தை கண்டாயா? அது ஒரு பாறை, அங்கு உன்னால் எதுவும் செய்ய முடியாது. அதனால் என்னோடு வந்துவிடு, நான் உன்னோடு பாதுகாப்பாக ஒரு நல்ல நிலத்தில் விட்டு செல்கிறேன். நீ வளர்ந்து பெரிய மரமாகி விடுவாய் என கூறியது. அதற்கு அந்த விதை, பரவாயில்லை, நீ உனது வழியில் செல், நான் எனக்கு கொடுக்கப்பட்ட இடத்தில் எப்படியாவது உயிர் வாழ முயற்சி எடுக்கிறேன் என்று கூறி தென்றலோடு செல்ல மறுத்துவிட்டது. ஆகவே தென்றலும் தன் வழியே சென்றது. ஆறு மாதம் சென்று அந்த தென்றல் அந்த வழியில் வந்தது. அந்த இடத்தில் ஒரு மரத்தை பார்த்ததும் தென்றலுக்கு வியப்பு. நீ அந்த விதைதானே? ஆறு மாத காலத்திற்குள் நீ எப்படி இவ்வளவு பெரிதாக வளர்ந்திருக்கிறாய் என்று தென்றல் கேட்டது. அதற்கு அந்த விதை, நான் இந்த இடத்தில் கிடைத்த ஒரு சிறிய மழை துளியை பயன்படுத்தி என் வேரை ஊன்றினேன். பின்னர் என் வேரை பரே பரப்பி இன்று ஒரு பெரிய மரமாக வளர்ந்திருக்கிறேன் என்று. இப்பொழுது தெரிகிறதா? நான் எங்கே இருக்கிறேன் என்பது முக்கியமல்ல, எனது மனநிலை எப்படி இருக்கின்றது என்பதுதானே முக்கியம். அதனால்தான் இன்று எவ்வளவு பெரிய மரமாக நான் உயிர் உருவாக முடிந்தது என்று சொன்னது அந்த விதை. இது புரிகிறதா? நீ விரும்பக்கூடிய வாழ்க்கை கிடைக்கவில்லை என்றால் கிடைத்த வாழ்க்கையை உனக்கு சாதகமாக்கி கொள்ள வேண்டும். அது வாழ்க்கையில் மன நிறைவையும் மன அமைதியையும் ஏற்படுத்தும்.
அதே நேரத்தில் என் செல்லப்பிள்ளையே, கிடைத்த வாழ்க்கையை சரியான முறையில் பயன்படுத்த தவறும்போது நிம்மதியை இழக்கக்கூடிய சூழல்கள் ஏற்படும். மகிழ்ச்சியான நாட்களை தொடங்க காலை எழுந்ததும் நமக்கு இருப்பதை வைத்து மனநிறைவு கொள்ள வேண்டும். இவற்றை நாம் கடைபிடித்தால் நம்மை சுற்றியுள்ள அனைத்தையும் மகிழ்ச்சியாக அனுபவிக்க முடியும் என்பது இது முருகப்பெருமானின் ஒரு வகையான அருள் வாக்குதான். இதை பின்பற்று, நிச்சயம் உன் வாழ்க்கையில் நீயும் சாதிப்பாய், உயர்வாய், பல வெற்றி படிகளை தாண்டுவாய். ஆம் செல்லமே, பொறுமையை விட மேலான தவமும் தவமும் இல்லை, திருப்தியை விட மேலான இன்பமும் இல்லை, இரக்கத்தை விட உயர்வான அறமும் இல்லை, மன்னித்தலை விட ஆற்றல் மிக்க ஆயுதமும் இல்லை. தோல்விகள் சூழ்ந்தாலும் இருளை விளக்கும் கதிரவன் போல அதனை நீக்கி அடுத்தடுத்த வெற்றி படியில் கால் எடுத்து வைத்து முன்னேறு. முடியும் வரை அல்ல, உனது இலக்கினை அடையும் வரை இந்த விடியல் உனக்கான வாழ்விலும் விடியும் நிச்சயமாக. ஆகவே இந்த முருகப்பெருமான் சொல்வது என்ன தெரியுமா? தினமும் முகமலர்ச்சியோடும் நம்பிக்கையுடனும் எழுந்து உனது நாளை துவங்கு. எனது அருள் நிச்சயமாக இருக்கும். நாளைய பொழுதும் அதே மாதிரி தான். இன்றைய பொழுது நீ நன்றாக கழித்து விட்டாய். இன்று இரவு நல்லபடியான ஒரு உனக்கு ஒரு நல்லதொரு தூக்கம் கிடைக்கும். இந்த பதிவினை கேட்ட பின்பு நான் சொல்லும் ஏழு ஒரு மந்திரத்தை ஏழு முறை சொல்லு என்று சொல்கிறேன். அது கடைசி கடைசி நேரத்தில் சொல்கிறேன். எப்படி கடவுள் மிக உயர்ந்தவரோ உயர்ந்தவரோ அதுபோல் அனைவருக்கும் பெற்றோர்களும் மிக உயர்ந்த கடவுள்தான். கடவுளை நேரில் காண கடவுளால் நமக்கு படைக்கப்பட்டவர்கள் அவர்கள். அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம் என பின் ஆலயம் தொழுவது சாலமும் நன்று. எல்லோருடைய உபதேசங்களும் காது கொடுத்து கேள். ஒன்று மட்டும் உனக்கு பிடித்ததை பின்பற்று. எல்லோருக்கும் மரியாதை கொடு, ஆனால் ஒருவரை மட்டும் பூஜி. ஞானத்தை அனைவரிடமும் சேகரி, உபதேசத்தை ஒரு குருவியிடம் மட்டும் பெறு. ஆகவே மற்றவர்களுக்கு உதவி செய்ய முடியாவிட்டாலும் அவர்களின் துன்பத்திற்கு காரணமாக இருக்கக்கூடாது. நாம் வாழ்வதோ சில நாள்தான். ஆகவே முடிந்தவரை நல்லவனாக வாழ முயற்சி செய். நம் உறவுகள் மேம்பட எல்லாம் என்ற ஆணவத்தை விடு. அர்த்தமில்லாத பேச்சை விட்டுவிடு. எதையும் விட்டு கொடுத்து நளினமாக கையாள கற்றுக்கொள். சில நேரங்களில் சில சங்கடங்களை சந்திக்க வேண்டும் என்பதை உணரு. நடந்த விவரங்களை அறியாமல் காதால் கேட்டதை மட்டும் நம்பி நான் சொல்வதுதான் சரி, செய்வதுதான் சரி என்று வாதாட வேண்டாம்.
ஆகவே எல்லோரிடத்திலும் அவர்களுக்கு சம்பந்தமில்லாத விஷயங்களை தேவையில்லாமல் பேசவோ சொல்லவோ செய்ய வேண்டாம் என் செல்லமே. உனது கருத்துக்களில் மட்டும் உறுதியாக பிடிவாதம் பிடிக்காமல் மற்றவர்களின் கருத்துக்கும் மதிப்பு கொடு. ஆகவே அற்ப விஷயங்களை பெரிதுபடுத்தி நல்ல நட்பை இழக்க வேண்டாம். பேச்சிலும் நடத்தையிலும் பண்பில்லாத வார்த்தை, தேவையில்லாத மிடுக்கு விட்டு இன்முகத்துடன் இனிதமாக பேசி நடந்து கொள். பிரச்சனை என்ற நட்புக்கு வந்தால் அவர்கள் விரட்டும், அவர்கள் வரட்டும் என்று நாம் காத்திருக்காமல் நாமே முன் இறங்கி பிரச்சனையை தீர்க்க வேண்டும். ஆகவே பொதுவாக உறவுகள் வளர அனைவரிடத்திலும் புன்முறுவல் காட்ட வேண்டும். அன்பு சொற்கள் பேசுதல் மிக மிக நன்று. மற்ற ஜீவராசிகளால் செய்ய முடியாத சிரிப்புக்கு நமது இறைவன் கொடுத்ததை உறவுகள் மேம்படத்தான். சிரிப்பு மிக முக்கியமானது ஒன்று. ஆம் செல்லமே, பெரும்பாலான மனிதர்கள் ஒரு கற்பனை உலகில் வாழ்கிறார்கள். அவர்கள் நம்புவதும் எதிர்பார்ப்பதும் பெரும்பாலும் வெளிப்படையான வாழ்க்கைக்கு ஒத்துப்போவதாக இருப்பதில்லை. இயலாத ஒரு நேர்கோடான சீரான வாழ்க்கைக்காக ஆசைப்படுகிறார்கள். அப்படி ஒரு வாழ்க்கை எவருக்குமே என்றுமே இதுவரை அமைந்ததில்லை, இனி அமையப் போவதும் இல்லை. ஆனால் அவர்களின் எதிர்பார்ப்புகளும் நடைமுறைகளும் ஒன்றுக்கொன்று முரணாகவே இருக்க அவர்கள் வாழ்க்கை முழுவதும் சிக்கல்களாக சிக்கல்களையே சந்திக்கிறார்கள். அதன் காரணமாகத்தான் நாளும் வாழ்வில் அமைவதில் அமைதியை இழந்து தவிக்கிறார்கள். உலகமே தானே உலகம்தானே இயங்குகிறது. நடக்கும் நிகழ்வுகள் பலதும் நமது கருத்துக்கள் ஒத்துப்போவதில்லை. ஆகவே வாழ்க்கையில் வெற்றியடைய ஆயிரம் வழிகள் உண்டு. அதை ஆனால் மறந்து விடாதே, அதற்குள் தான் ஆயிரம் வழிகளும் உண்டு. முருகா முருகா என்று என்னுடைய நாமத்தை சொல்லி இன்றைய பொழுது நல்ல பொழுதாக சென்று விட்டது முருகா, நாளைய பொழுது எனக்கு நல்ல பொழுதாக விடிய வேண்டும் என்று சொல்லி இந்த மந்திரத்தை தூங்குவதற்கு முன் ஏழு முறை சொல் என் செல்லமே. இலகுவான மந்திரம்தான். இதை சொல்வதற்கு நீ காது கொடுத்து மனதார கேட்டாலே போதும், நீயாக சொல்லிவிடுவாய். ஓம் முருகா போற்றி கந்தா போற்றி, ஓம் முருகா போற்றி கந்தா போற்றி, ஓம் முருகா போற்றி கந்தா போற்றி என்று இந்த மந்திரத்தை ஏழு முறை சொல். நாளைய பொழுது உனக்கு நல்ல பொழுதாக விடியும் என் செல்லமே. ஆம், இது முருகனின் அருள் வாக்கு, சத்திய வாக்கு. ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ.
<laughs>